சட்டமே மேலானது. சட்டத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்படும் போது சமூகத்தின் பிரச்சனைகள் தீர்வு காணப்படும் என்ற சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் சட்டப்படியான சட்டப்பணிகள் இங்கு மேற்கொண்டு வருகிறோம். சட்டப்பணிகளில் மக்களுக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வை இங்கே பகுதியில் ஏற்படுத்த வேண்டும் என்று சட்ட ஆலோசனை மையம் இங்கே நிறைவேறுகிறோம். மக்களுக்கு தேவையான சட்டத்தை அனைத்துக்கும் கொடுக்கிறோம். அது மக்களுக்கு இலவசமாக நாங்கள் சட்ட ஆலோசனை கொடுக்கிறோம். அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ, இப்போ மக்களுக்கு ஒரு ஆதார் கார்டு எடுக்கணும்னாலும், இ சேவை மையம் போனாலும், மற்றும் இதர எந்த விதமான அனைத்து வித ஆலோசனைகளும் இங்கு நாங்கள் வழங்கி வரோம். ஏழாவது உட்பட்ட மக்கள் அதை பயன்பெற்று வருகிறார்கள்.
ஆண்டவரே, எங்களை ரட்சிக்கப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீர் அல்லவா? அவ்விதமாக வந்த மக்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல சமாதானத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. வாழ்க்கையில காணப்படும் எல்லாரும் வறுமையிலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் நீக்கி ஆண்டவரே பெரிய சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவர் சிலுவையில் மரித்தீர் ஆண்டவரே, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் ஆண்டவரே.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி பூவிருந்தவல்லி நகராட்சிக்கு உட்பட்ட 7வது வார்டில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் சமூக ஆர்வலர் மனோபாலாஜி அவர்கள் ஜாதி மதம் பேதமின்றி பொதுமக்களுடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார். பொதுமக்களுடன் கேக் வெட்டி 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கினார். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய வழக்கறிஞர் மனோபாலாஜி, சட்டப்பணிகளில் மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு கொடுத்து வருகிறோம். மேலும் பூவிருந்தவல்லியில் மக்களுக்கு தேவையான இலவச சட்ட ஆலோசனை மையம் உள்ளது. மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கூறினார். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி துதித்திடுவேன், இயேசுவை ஆடி பாடி துதித்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். இந்த இயேசு ஏன் வந்தார் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரே ஒரு 5 நிமிஷம். அந்த இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம்
நன்றி ஆண்டவரே. இதோ நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலும் ஆண்டவரே கூடி வர செய்தீரே ஆண்டவரே, உம்முடைய கிருபை தயவு இரக்கம் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு ஆண்டவரே எங்கள் உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே நண்பர்கள் கூடியிருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே எங்களை ரட்சிக்கப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீர் அல்லவா? அவ்விதமாக வந்த மக்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல சமாதானத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. வாழ்க்கையில காணப்படும் எல்லாரும் வறுமையிலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் நீக்கி ஆண்டவரே பெரிய சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவர் சிலுவையில் மரித்தீர் ஆண்டவரே, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் ஆண்டவரே, நீ சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாக கிடைக்கப்படுகிற எல்லாவித ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்கிறோம் ஆண்டவரே. நீர் தாமே எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தாழ்த்துகிறோம் ஐயா, ஆசீர்வாதத்திலும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
அந்த வழக்கறிஞர் சார் வந்து வழக்கறிஞராக வேலை பார்க்குறாரு. அவர் கோர்ட்டு, வீடு, சொந்த பந்தங்கள் மட்டும் தவிர்த்து, அதுக்கு அடுத்தது மக்களோட மக்களாக இருந்து ரம்ஜான், இந்து பண்டிகை, கிறிஸ்மஸ் எல்லாத்துலேயும் கலந்துக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ள நம்ம வழக்கறிஞர் அவர்களை வந்து நாம் எல்லாரும் இந்த கிறிஸ்மஸ் அதுவும் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக வந்துக்கிறோம்.
We wish you Merry Christmas and a Happy New Year. We wish you Merry Christmas. We wish you Merry Christmas. We wish you Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We
என் பெயர் வழக்கறிஞர் ஜே மனோபாலாஜி. நான் பூந்தமல்லி 7ஆம் வார்டுக்குட்பட்ட பகுதியில் நகர்மன்ற உறுப்பினராக போட்டியிட்டு பின்பு மக்களுக்கு சமூக சேவைகளையும் மக்களுக்கு தேவையான உதவிகளையும் கடந்த 5 வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது இயேசு பிரான் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் பிறந்த தேதியான டிசம்பர் 25ஆம் தேதி அன்று கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை பூந்தமல்லி 7ஆம் வார்டு மக்களுக்கு சிறப்பான முறையில் நல் உணவையும் நல் வாய்ப்புகளையும் நல் பரிசு பொருட்களையும் வழங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இன்றைய தினம் பூந்தமல்லி முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பூவை து கந்தன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் கழக நிர்வாகிகளும் மற்றும் உடன் பிறந்த சகோதரர் முன்னிலையிலும் பூந்தமல்லி 7ஆம் வார்டுக்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கு அறுசுவை உணவு ஏற்பாடு செய்திருந்தோம். மற்றும் மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் வழங்கினோம். இன்றைய தினம் இயேசு பிரான் பிறந்த சமூகத்தை போற்றும் வகையிலும் அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு எண்ணத்தின் வகையில் சகோதரத்துவம் நிறைவேற வேண்டும் என்று மக்கள் மீது வாழ்த்துக்களை ஒன்றோடு பரிமாறிக்கொண்டோம்.
கடந்த ஆண்டு மழை பெய்யறப்போ நீங்கள் மக்களுக்காக நிறைய செஞ்சீங்க. இந்த ஆண்டு வந்து எப்படின்னா, இந்த வருடம் வந்து அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சிருக்கு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மழை தற்போது கடினமாக இருந்தாலும் மழையை குறித்த காலத்தில் மழை மக்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருந்தோம். எங்கள் சமூக, அதாவது இந்த சமுதாயத்தின் மத்தியில் நாங்கள் என்னென்ன போல பணிகள் செய்ய வேண்டுமோ அதை மக்களுக்கு செய்து அதுக்கான நல்ல ஒரு வழியை மக்கள் இந்த ஆண்டு எந்த விதமான மழையை தாக்கத்தின் அடையாமல் நாங்கள் வந்து நிவர்த்தி பணிகள்.
இப்போ நீங்க மக்களுக்காக எந்தெந்த பணி செஞ்சுட்டு இருக்கீங்க?
மக்களுக்கான என்ன அவங்களுக்கு அடிப்படை வசதியான உணவு, உடை மற்றும் அவங்க தங்க வசதிக்கான, அதாவது மழை காலத்தில் போதிய வசதிகள் ஏற்பாடு செய்திருந்தோம். அதுக்கான இப்போ மக்களுக்கு பொதுவான அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவைகள் நாங்கள் அனைத்தும் எங்கள் சமூகத்தில் செய்து கொண்டிருக்கோம்.
இப்போ வந்து மக்களுக்கு வந்து நிறைய சட்ட சிக்கல்கள் வந்து அதிகமா இருக்கு. நீங்க அதை வந்து எப்படி கையாளுறீங்க? ஏன்னா நிறைய பேருக்கு அந்த படிப்பு அறிவு இல்லைன்றவங்க எல்லாமே பிலோ ஆவரேஜ்ல இருக்காங்க, எஜுகேட்டட்.
அது சட்டமே மேலானது. சட்டத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்படும் போது சமூகத்தின் பிரச்சனைகள் தீர்வு காணப்படும் என்ற சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் சட்டப்படியான சட்டப்பணிகளை இங்கு மேற்கொண்டு வருகிறோம். சட்டப்பணிகளில் மக்களுக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வை இங்கே பகுதியில் ஏற்படுத்த வேண்டும் என்று சட்ட ஆலோசனை மையம் இங்கே நிறுவியிருக்கிறோம். மக்களுக்கு தேவையான சட்டத்தை அனைத்தும் கொடுக்கிறோம். அது மக்களுக்கு இலவசமாக நாங்கள் சட்ட ஆலோசனை கொடுக்கிறோம். அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ, இப்போ மக்களுக்கு ஒரு ஆதார் கார்டு இருக்கணும்னாலும், இ சேவை மையம் போனாலும் மற்றும் இதர எந்த விதமான அனைத்து வித ஆலோசனைகளும் இங்கு நாங்கள் வழங்கி வரோம். ஏழாவது உட்பட்ட மக்கள் அதை பயன்பெற்று வருகிறார்கள்.
நன்றி. நான் மக்களுக்கு கடைசியா என்ன சொல்ல வரீங்க இந்த கிறிஸ்துமஸ்?
வருகின்ற 25ஆம் ஆண்டில் இனிதே துவக்கமும் நல்ல ஒரு சகோதரமும் மக்கள் மத்தியில் நெஞ்சில் நிறைந்து வாழும் என்றவற்றை உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன்.
நன்றி.